சாமி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சிவாய நம, நம்ம சிவாய நம. நல்லா இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சாமி. இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு கேள்வியாக இருக்குது.
சொல்லுங்கய்யா.
இப்போ பசங்களுக்கோ பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விந்து முந்துதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது.
சரிங்க.
ஸோ அது வந்து டாக்டர்கிட்ட போனால் ஒரு தீர்வு ஒன்று சொல்கிறாங்க, இது இதனால தான் நடக்குது, இதை ஃபாலோ பண்ணால் இது நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வசியம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு மோகினி வசியம் இருக்குது. இப்போ மோகினியிலேயே வந்து கெட்ட மோகினி நல்ல மோகினி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த விந்து முந்துதல் வந்து இதனால தான் நடக்குதா, இல்லை வந்து இதில் வந்து டாக்டர்கிட்ட போனால் சொல்கிற அவங்க சொல்கிற விஷயம் தானா?
அதாவதுங்க, டாக்டர் போகிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆணுக்கு பெண்ணுக்கும், ஆணாக இருந்தாலும் இளமையாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கு சொல்றது. அன்னைக்கு அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா மந்திரிக்கிறது, மோகினி வச்சு வசியம் பண்றது, மோகினி இது பண்றது அப்படின்னு சில விஷயம் பண்ணிக்கிட்டு மந்திரிச்சா ஆற்றுல போய் விடுவாங்க, இல்லாட்டி எதாவது கோயில் வாசல்ல மந்திரிப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. எங்கேயாவது ரோட்ல மந்திரிச்சு விட்டு போயிடுறாங்க, ஏதாவது தண்ணி தெளிச்சு விட்டு போயிடுறாங்க. அந்த மோகினியானது நல்லா கேட்டுங்க, மோகினியானது ஆண் இருக்கும் பெண் இருக்கும், மோகினின்னு சொல்லுவாங்களே, ரெண்டுமே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசனை பார்த்தாலும் அவன் துஷ்ட நேரம், அவன் கெட்ட நேரம், ஒரு கனவு கண்டுவான், ஒரு பொருள் மேலே ஆசைப்படுவான். அந்த பொருளை கையில் வச்சிருந்தா அந்த பெ அந்த ஆண் கூடவே அந்த மோகினி இருக்கும். அதே ஒரு பெண்ணா இருக்குனாலும் அந்த மோகினி தான் இருக்க செய்யும். எந்த உருவனா எடுத்துக்கலாம் அந்த மோகினி ஆணுக்கு ஆணா இருக்கும், பெண்ணுக்கு பெண்ணா இருக்கும். அப்போ அவங்க கூட இருக்கும். இந்த ஆண் பெண்ணுக்கு கூட இருக்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா சிம்பிளான விஷயம், வீட்டு நிலக்கண்ணாடி. இந்த விந்துனத்தை நம்ம உருக்கி, உடலை உருக்கி நம்ம தேவையை எடுத்து நம்ம தேவையை ஃபுல்லாக எடுத்துக்கணும், எதுவும் பண்ண விடாது. அதே காம இச்சைக்கு பயன்படுத்துறது, அதே நடக்காத காரியம் நடத்திக்கிறதுக்கு அப்படி ஒரு அவதாரம் ஆணுக்கு ஆணா இருக்கும், பெண்ணுக்கு பெண்ணா இருக்கும். அந்த மோகினி எப்படி இருக்கும், நம்ம எப்படி கண்ணில் இருக்கிறத தெரியப்படுத்துவோம், நம்ம கண்ணுக்கு தெரியும் அப்படின்னா, இந்த பெண்கள் மை வச்சாதான் கருவளை விழுகும், ஆண்கள் மை வச்சாதான் கருவளை விழுகும். அப்படி நமக்கு அந்த துஷ்ட சக்தி இருக்கு, நம்ம கூட இருக்கு, நம்ம உடலை உருக்குலைக்குது. எந்த நல்ல விஷயம் பண்ண விடாது. ஒரு அரசனை பிடிச்சாலும் சரிங்க, ஒரு அரசியை பிடிச்சாலும், ஒரு ஆணை பிடிச்சாலும் பெண்ணை பிடிச்சாலும் அவங்கள எந்த விஷயம் பண்ண விடாது. அவங்க கூடயே இருக்கும். அந்த உடலை உருக்கெரிஞ்சிடும். ரத்தம் சாப்பிட்ற மாதிரி அந்த அணுக்களை ஃபுல்லாக அது சாப்பிட்ரும், சாப்பிட்டு மீன் விடாது. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இதுக்கு தீர்வுக்கு காரணமே அம்பாள். காளி கோயில் போங்க, நல்லா போய் தீர்த்தம் தெளிச்சுங்க, மோட்ச தீபம் ஏற்றுங்க, காளி தேவை யாகத்துல கலங்க, அந்த துஷ்ட சக்தி உங்களுக்கு போயிடும். அப்படி இருக்கிறவங்க யாராவது ரொம்ப முடியாத செய்ய ஆண் பெண்ணு இப்படி இருக்கிறோம், நம்ம ஃபுல்லாக எப்படி பயந்துக்கிட்டே இருக்கிறோம், எதை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்குது, வெளியே மக்கள் பார்க்க முடியல, கோயில் போய் பார்க்க முடியல, கோயிலுக்கு போனால் இந்த மாதிரி ஆகி போயிருது, பெண்களாக இருந்தால் பீரியட் ஆகி போயிடும், ஆண்களாக இருந்தால் இந்த மாதிரி ஆகி போயிருது அப்படி சொல்றவங்களுக்கு எல்லாமே அம்பாலை வந்து பாருங்க, எங்களை தரிசனம் பண்ணுங்க. சில பஞ்சவர் தாய் தரோம், ஒரு மூலிகை பொருள் அடைச்சு தரோம். எவ்வளோ பெரிய கட்ட சக்தி, எவ்வளோ பெரிய மோகினி இருந்தாலும், எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தியாக இருந்தாலும் அது விரைவில் உங்களை விட்டு விலகி போகும். நீங்கள் எப்பயும் போல கம்பீரமாக ஆணோ பெண்ணோ அதுக்கிட்ட விலகி வரணும். பரிகாரம் பண்ணக்கூடாது, தீர்வு காணணும். இந்த மோகினிட்டு எப்படி இருக்கிற மோகினி நம்மளை கஷ்டப்படுத்துது, இப்படி பாடாப்படுறதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, ஒரு அமாவாசைக்கு வாங்க, இல்லாட்டி ஒரு வெள்ளிக்கிழமை வாங்க, வந்து எங்களை பாருங்க. எவ்வளோ பெரிய கட்டுக்கட்டி எவ்வளோ பெரிய கட்டுக்கடக்காத மோகினியாக இருந்தாலும், ஒரு கொல்லிவாய் பிசாசனம் இருந்தாலும், ஆணை பாய்ச்சாலும் பெண்ணை பாய்ச்சிருந்தாலும் இன்னும் பதினாறாவது நாள் உங்களுக்கு அதை மாற்றி கொடுக்குறோம். அப்படி ரொம்ப பேருக்கு மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம. இதை வந்து நீங்கள் பயப்பட வேணாம். இந்த காலத்து இளைஞருக்கு சொல்றது உடல் முக்கியம்.
இப்போ மோகினிக்கு வந்து கெட்ட மோகினி இருக்குது, நல்ல மோகினி இருக்குது. இதில் கெட்ட மோகினி என்ன பண்ணும், நல்ல மோகினி என்ன பண்ணும்?
கெட்ட மோகினி வந்து தீராத ஆசை, அது குடும்பம் குட்டி இருக்கும், தீராத ஆசை இருக்கும், அதெல்லாம் பண்ண செய்யும். அதுக்கு தேவையில்ல துஷ்ட சக்தியாக கொடுத்துட்டு இருக்கும். என்ன வேணாலும் பண்ண சொன்னா அதெல்லாம் பண்ணி கொடுக்கும். அதே நல்ல மோகினி வந்து பார்த்தீங்கன்னா சாமியதே மோகினின்றோம். இன்னைக்கு பெருமாள் மோகினி அவதாரம் எடுத்திருக்கான்னுவாங்க. அது நல்லது மட்டும் செஞ்சுட்டு இருக்கும், நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கும். பேயெல்லாம் கெட்டது இல்லாம மோகினி நல்ல மோகினியை மட்டும் சொல்றோம்ல, அதே மாதிரி நம்மளுக்கு வழிகாட்டியா நம்மளுக்கு கூட இருக்கும். ஒரு அங்காடையாளம் காட்டிக்கிட்டு இருக்கோம், அது உருவத்தை காட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம கிட்ட உருவம் காட்டாத துஷ்ட மோகினி, உருவம் காட்டினா நல்ல மோகினி.
சாமி, இப்போ மோகினியை ஏவி விட்டுருவேன் அப்படின்ற சில வார்த்தைகள்லாம் வந்து ஆன்மீகவாதிகள் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மந்திரவாதிகள் சொல்கிறாங்க.
அதான் துஷ்ட மோகினி. அதுக்கு நடக்காத காரியம், முடியாத காரியத்துல இருக்கிறத துஷ்டத்தை ஏவி விட முடியும்.
அதுதான் சாமி, இப்போ மோகினியை ஏவி விடுறதுனால என்ன நடக்க போகுது? ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ ஏவி விடுறாங்கன்னா அது எதனால் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நல்ல ஒரு குடும்பம் குட்டியா இருப்பாங்க, அந்த குடும்பத்தை சண்டை சத்தரையே வந்திருக்காது, புருஷன் பொண்டாட்டியா இருப்பாங்க. அந்த குடும்பத்தை பிரிக்கணும் அப்படின்னு ஒரு கெட்ட ஆத்மா, ஒரு ஆணோ பெண்ணோ அதை ஏவிக்கிட்டு வந்து அவங்க கெட்டவங்களாயிருவாங்க. இதுக்கு காரணம் அதே.
ஓகே சாமி, இப்போ வந்து மோகினியை வந்து ஏவி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ ஏவி விட்ட மோகினி வந்து உங்ககிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். மோகினி இப்போ என் மேலே ஏவி விட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட வரேன். இப்போ அந்த மோகினியை ஏவி விட்டவங்க மேலேயே உங்களால் ஏவி விட முடியுமா?
மோகினி நல்லா கேட்டுங்க. அதே வந்து துஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சொல்லிதான் என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. அதை திருப்பி எதுக்கு அடுத்தவங்களை ஏவிடுறது? அதுக்கு மோட்சம் பண்ணணும்ல, பஸ்மமாக்கணும்ல. நம்ம நல்லது மட்டும் தானே செய்ய போறோம், நம்ம கெட்டதா செய்ய போறோம். ஏற்கனவே கெட்டது பண்ணி அழிஞ்சு போய் எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்திருக்கு. அதை வர்றதை என்ன பண்ணுவோம், ஒரு மோட்ச தெய்வம் மாதிரி ஏற்று அதுக்கு தேவை பண்ணி கொடுத்து அதோட பஸ்மமாக்கணும். கறிக்கட்டே ஆகிட்டு போனா எரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே, மற்றவங்கள பாதிக்கும்ல. இப்போ ஒரு பொண்ணுக்கும் ஆணுக்கும் பாய்ச்சினாதான் என்கிட்ட கூட்டு வந்துருக்குறாங்க. ஒரு கெட்ட சக்தி உள்ளவங்க கெட்டது படிக்கிறவங்க அதை வச்சு வேலை வாங்குவாங்க. அதுக்கு உண்டான பலிகாரம் தண்டனை எல்லாமே அவங்க நினைப்பாங்க. அதே மோகினிக்கு ஆயுஷ் போல இன்னும் நாள் இருக்குது, வா நான் உன்னை மோதிரமா போட்டுக்கிறேன், என் கூட இருந்து ஒத்தாசை பண்ணு அப்படின்னா நல்ல விஷயம் பண்ணணும். அதுக்கு ஒரு மோட்ச தீபம் ஏற்றி விடலாம், அதுக்கு நல்ல விஷயம் நம்ம பண்ணலாம்.
இப்போ மோகினியை வந்து சில மந்திரவாதிங்க வந்து கைக்குள்ளேயே வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். மோகினியை கைக்குள்ளேயே வச்சுக்கலாமா?
மோகினியெல்லாம் கைக்குள்ளேயே வைக்க முடியாது. கை கருப்புன்னு ஒன்று இருக்குது, குரலையும் ஒன்று இருக்குது.
அப்போ சில மந்திரவாதிகள்லாம் சொல்றாங்களே, நான் கைக்குள்ளேயே வச்சிருக்கேன், மோகினியை விட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் பொய்யா? இல்ல அவங்க பொய் சொல்றாங்களா?
அது அது மோகினியை ஏவி விடுறதே பொய்தே.
இப்போ மோகினியே இல்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
மோகினி ஆஹ் மோகினி இருக்கு, நல்ல மோகினி இருக்கு, கெட்ட மோகினி இருக்குது.
ம்.
குறிப்பிட்ட தடவை தான் கையில வச்சிருக்க முடியும். அவனை காலி பண்ணி போடும். எவ்வளவு மந்திரவாதி காலியா இருக்கு பாத்திருக்கீங்களா?
இப்போ மோகினியை வச்சிருக்க மந்திரவாதிகள் காலி ஆயிடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா? இல்ல மோகினி இருக்கு, இப்போ மோகினி இருக்குன்றீங்க, அந்த மோகினியை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கவே முடியாதுன்றீங்க. இப்போ மந்திரவாதிகள் சில பேர் அதுல வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. இது
அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சாமிக்கு மிஞ்சின சக்தி வேணும்னுவாங்க. சாமிக்கு மிஞ்சின சக்தி, அம்பாளுக்கு மிஞ்சின சக்தி என்கிட்ட வேண்டுறவங்களாம் துஷ்டபிராயம் பண்ணுவாங்க. இப்ப துஷ்ட ஆத்மா இருக்கு, துஷ்ட மோகினி இருக்கு, நல்ல மோகினியை கூப்பிட துஷ்ட மோகினியை கூப்பிட்டு எனக்கு இந்தந்த வேலையெல்லாம் பண்ணு, இதெல்லாம் செஞ்சு கொடு, எனக்கு வேலை செய்யணுவாங்க. ஆனா வேலை செய்யறவனுக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். சாமிக்கு மிஞ்சின சக்தி எங்கேயுமே இருக்காதுல்ல. அழிவு தானே சாமிக்கு மிஞ்சின சக்தியேவும்.
இப்போ துஷ்ட மோகினின்னு ஒரு விஷயம் இருக்குன்னு நீங்க தானே சொல்றீங்க. அப்ப சாமிக்கு மிஞ்சின சக்தி தானே துஷ்டமோகினி.
அதை அழிக்கிறது தானே சாமி இருக்குல்ல.
அப்ப அப்படின்னு பார்த்தா சாமி எல்லா துஷ்டமோகினியும் அழிச்சிடணும் இல்லையா? அப்ப ஏன் வந்து சில துஷ்டமோகினி வந்து ஒர்க் பண்றது?
இப்ப கெட்டது இருந்தா தானே நல்லதை பத்தி தெரியும். கெட்டதுன்னு ஒன்று இருக்க போது தானே.
நீங்க சொல்ற விஷயம் கெட்டதுன்னு ஒரு விஷயத்தை அழிக்கிறதுக்கு இப்ப கடவுள் இருக்குன்னா, அப்ப இந்த கெட்டதுன்றது இந்த கடவுள் இந்த பூமியில இருக்கக்கூடாது இல்லையா?
இப்ப கெட்டது இருக்கிறனால நல்லதை பத்தி பேசுறோம், கெட்டது இல்லையா நல்லதை பத்தி பேசுவோமா?
கண்டிப்பா கண்டிப்பா சாமி.
கெட்டது இருக்கிறனால நல்லதை பத்தி பேசுறோம்.
ம்.
இப்ப கெட்டதுல இருந்து வெளியே வந்தாதான் நல்லது தெரியும்.
இப்போ ஒரு ஒரு மோகினிக்கும் அழிவுகள் இருக்கா?
ஒவ்வொரு மோகினிகளுக்கும் ஒவ்வொரு காலகட்டம் இருக்கு.
மனிதர்கள் மாதிரி மோகினிக்கும் வந்து அழிவுன்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு.
இப்ப துஷ்ட சக்தி பேயா இருக்கு, அலையுதுன்னு டைம் இல்லை, போகாம இருக்குன்னு சொல்றோம். இருக்கு சொல்றோமா இல்லையா? மண்ணுக்குள்ள போட்டு போச்சுன்னா அழிவு தானே சொல்றோம். அதுக்கு அது சாந்தி அடையும் போது அழிஞ்சு போக தானே செய்யும்.
கண்டிப்பா. ஆமா, உண்மைதான்.
உண்மைதானே? அழிவு இருக்கா இல்லையா? சாமிக்கே அழிவு இருக்கு, மனுஷனுக்கே அழிச்சு போடுறாங்க. நம்ம படைச்ச மோகினிக்கு அழிவு இருக்காதா?
இருக்கு சார், இருக்கு.
நியாயமான கேள்வி தானே, நியாயமான பதில் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
சிவாய நம, நம சிவாய நம.
நன்றி.